நண்பர்களே, இதுதான் அத்திப்பழ மரம். நிறைய ஜூஸ் கடையில் பார்த்துருப்பீங்க. ஒரு 8 athi பழம் வந்து 80 ரூபா, 100 ரூபா, 70 ரூபாய்க்கு விற்றுருப்பாங்க. அதோட மரம்தான் இந்த athi பழ மரம். இது எப்படி காய்க்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு இலைக்கு கீழே ஒரு காய் அப்படிங்கிற மாதிரி காய்க்கும். இப்போ ஒரு பழம் சாப்பிட்டேன், அவ்வளோ அருமையாக இருந்தது. இங்க பாரு நண்பர்களே, அந்த இலைக்கு பக்கத்தில் காய் வரும். இப்போ நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கிறது பார்த்திங்கன்னா இலைக்கு பக்கத்தில் காய் இருக்குது. இதே மாதிரி தான் ஒரு இலைக்கு கீழே ஒரு காய், ஒரு இலைக்கு கீழே ஒரு காய் இருக்கும். இதோட இலைகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் தேக்கு இலை மாதிரி தான் இருக்கும். இப்படி தான் நண்பர்களே இருக்கும். சில இலைகளில் பூச்சி அடிச்சிருக்கு, அதனால் உங்களுக்கு நான் காமிக்கும்போது அப்படி தெரியுது.